இப்போ டெலகிராமே பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு சினிமாவ டவுன்லோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அது வரைக்கும் தான் நீங்க பார்க்குறீங்க. ஆனா அந்த டெலிகிராம் பயன்படுத்தி நெறைய நான் வந்து தெரியாம ஒரு வாட்டி நான் ஒரு எக்ஸ்பெரிமென்ட்டா பண்ணேன். ஒவ்வொரு தமிழ் சினிமா டவுன்லோட் குரூப்புமே கொஞ்ச நாள் கழிச்சு, நீங்க ஒரு 1000 பேர், 2000 பேர் சேர்ந்த உடனே இன்வெஸ்ட்மென்ட் குரூப்பா மாறிர்றாங்க. அவங்க எவ்வளவு சைக்காலஜிக்கலா வந்துட்டு ஏதோ ஒரு புது ஸ்கேம் ஒண்ணு வந்துட்டு ரிலீவ் பண்ணி நம்மளே ஏமாந்துருவோம். இப்ப நானே கொஞ்சம் ஒரு ஒரு மொமெண்ட்ல வந்துட்டு, ஓ! இந்த கிரிப்டோல இப்படிலாம் லாபம் வருதா? இந்த இன்வெஸ்ட்மென்ட்ல வருதான்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுக்கு பணத்த குடுத்திருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப நீங்க வந்துட்டு சினிமா டவுன்லோட் பண்ற வரைக்கும் உங்களுக்கு டெலிகிராம் ரொம்ப நல்ல ஆப்பா தெரியும். ஆனா அதுல நீங்க ஒரு விக்டிமா மாட்டிக்கிட்டீங்க. உங்கள பத்தி ஒரு வீடியோ வெளிய போகுது. இல்ல உங்க பணம் போயிடுச்சு. போலீஸ் கிட்ட போய் நிக்கிறீங்க. அப்ப போலீஸால ஒரு அரசே தப்பு பண்ணுதுன்னா கூட நம்மளால அது கருத்து வெளிப்படையா சொல்ல முடியல. நம்மள போட்டு நம்ம ஐடென்டிட்டி தெரிஞ்சுன்னா புரட்டி எடுத்துருவாங்க. அப்ப மக்களுக்கு வந்து அந்த கொதிக்கிற ஒரு உணர்வுக்கு பிரைவசியா கருத்து சொல்ற உரிமை வந்து வேணும். அப்படிங்கிற முறையில இந்த பிரைவசி டெக் நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா உக்ரைன் ரஷ்யா வார பத்தி அளவுக்கு அதிகமான மிஸ்இன்ஃபர்மேஷன் டெலகிராம்ல தான் பரவி இருக்கு. சோ இத வந்து ஒரு அமெரிக்கன் ஆங்கிள் இருந்து பாத்தீங்கன்னா, ரஷ்யா வந்து டெலகிராம உலகம் முழுக்க கண்ட்ரோல் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்கன்ற ஒரு கன்ஸ்பிரசியா அவங்க வச்சிருக்காங்க. சோ இது வந்து அப்படி ஒரு ரஷ்யா வெர்சஸ் யுஎஸ் அப்படிங்கிற மாதிரி மாறி கூட போலாம். ஆனால்
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு. வணக்கம்.
சார், நேத்து வந்து telegram ceo வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த கைதுக்கான காரணம் என்ன சார்?
இல்ல அது வந்து பல்வேறு காரணங்கள். ரொம்ப முக்கியமா என்னன்னா, டிராபிக்கிங், படங்களை வந்து பகிர்வது, அப்புறமா வந்துட்டு உக்ரைன் ரஷ்யா பத்தின போர் பத்தின அதிகமான பொய்யான தகவல்கள் பரவல். இந்த 3 காரணங்கள் இந்த வந்து சுட்டிக்காட்டி பிரெஞ்சு போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் இப்போதைக்கு பிரெஞ்சு மற்றும் UAE குடிமகனா இருக்கிறதுனால அவர் பிரான்சுக்கு போன போது கைது பண்ணியிருக்காங்க.
ஓகே
இப்போ நமக்கு இப்போதை வரைக்கும் தெரிய வர தகவல் என்னன்னா, இந்த சைபர் கிரிமினல்கள் இந்த ட்ரக்குக்கும் படங்கள் பகிர்வதற்கும் டெலிகிராமை யூஸ் பண்றது, அதை கட்டுப்படுத்தாதனால அவரை கைது பண்ணியிருக்காங்க, அந்த டெலிகிராம் ஆப்னுடைய ஓனர் அப்படிங்கிற முறையில.
ஓகே, இந்த விஷயத்துல இப்போ எலான் மஸ்க் ஆகட்டும், இல்ல இன்னும் சில நிறுவனத்தோட தலைமை அதிகாரிகள் ஆகட்டும், எல்லாருமே வந்து இந்த கைதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்க சொல்ற ரீசன் வந்து கைதுன்றது அப்போ சரியானது தானே அப்படின்னு தோண வைக்குது. பட் இவங்களோட கண்டனம் அப்படின்றது அதுல இருந்து வேற ஒரு டிசிஷன் எடுக்க வைக்குது. கைதுன்றது சரியான நடவடிக்கை தானா?
அதாவது வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப திக்கான ஒரு விவாதம். இத வந்து சரி, தவறு அப்படி சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா, இவங்க வந்து என்ன கான்டெக்ஸ்ட்ல சொல்றாங்கன்னா, கட்டற்ற கருத்து சுதந்திரம் வந்துட்டு வேணும். அரசுகளால் வந்துட்டு கட்டுப்படுத்த முடியாத ஒரு கட்டற்ற சுதந்திரம் என்னுடைய கருத்து சொல்றதுக்கு வந்து வேணும். இதனுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு எலான் மஸ்க், அதுல ஆரம்பிச்சு அது ஒரு அவங்க வந்து அமெரிக்காவிலையும் உலகம் முழுக்க அவங்க ஒரு மிகப்பெரிய குழு இருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த குழுவினரினுடைய காரணமா தான் இன்னைக்கு பிரைவசி டெக், டார்க் நெட் மாதிரியான தொழில்நுட்பங்கள் வருவதற்கு அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம்.
ஓகே
இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வெப் 3 இருக்கு இல்லையா, அதனுடைய அடிப்படை டார்க் நெட் தான் போட்டது. இதெல்லாம் உருவாகுவதற்கு இந்த கட்டற்ற கருத்து சுதந்திர ஆர்வலர்கள் வந்து காரணம். அவங்கள கேட்டீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி வந்து இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி டார்க் நெட்டை பயன்படுத்தியோ இல்ல வந்து ஒரு பிரைவசி டெக்னாலஜியை பயன்படுத்தியோ குழந்தை படங்களை பகிர்வது, ட்ரக் டிராபிகர்ஸ் எல்லாம் யூஸ் பண்றதெல்லாம் இருக்கு இல்லையா அப்படின்னு அவங்கள கேட்டீங்கன்னா, அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, கட்டற்ற சுதந்திரம் இருக்கும். இங்க எல்லாருமே உள்ள மக்கள் உள்ள வரும்போது மக்களே வந்துட்டு அவங்கள ஆள்வதற்கான அறிவு இருக்கு. மக்கள் வந்து இந்த தொழில்நுட்ப பயன்படுத்த வரும்போது அவங்களே இந்த ட்ரக் டிராபிகிங்க இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல்ல எடுத்து கட்டுப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறது அவர்களுடைய வாதம். இப்ப அவங்க வாதம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, டெலிகிராம் மாதிரி ஆப்பை விடுங்க, எல்லார் மக்களும் உள்ள வரட்டும், அவங்க வந்து இந்த தவறுகள் எல்லாத்தையும் சரி பண்ணிப்பாங்க, கேள்வி கேட்பாங்கன்றது அவங்களுடைய வாதம்.
ஓகே
இப்ப இதே நம்ம ஸ்டேட்னுடைய வாதம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து போலீஸ், லா அண்ட் ஆர்டர் அப்படின்லாம் ஒண்ணு வச்சிருக்கோம்.
ஓகே
அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, ஆனா நீங்க எதை சொல்றீங்களோ அது இந்திய, உதாரணத்துக்கு நான் இந்தியாவில இருந்து சொல்றேன், இந்திய சட்டத்திற்கு உட்பட்டு நீங்க சொல்லலாம், இந்திய சட்டத்திற்கு உட்பட்டு நீங்க வந்து செய்யலாம், அதற்கான உரிமையெல்லாம் நாங்க கொடுக்குறோம். ஆனால் அதை நீங்க மீறும் பட்சத்தில், இப்ப நம்ம ரெண்டு பேரும் இந்த மீட்டிங்ல பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்க இதை பப்ளிக்ல போட போறீங்க, நான் ஒரு தவறான கருத்தை இந்திய அரசுக்கு எதிராக சொல்றேன், அது மீறும் பட்சத்தில் யார் இதுக்கான கண்டென்ட்டுக்கான ஓனர்ஷிப்பை எடுத்துக்கிறது?
ஓகே.
இப்ப அவங்க வந்து நீக்க சொல்லணும் அப்படின்னா யார்கிட்ட அவங்க இந்த இது வந்து பரவுது, வைரல் ஆகுதுன்னு வச்சுப்போம். நான் ஒரு இந்திய அரசுக்கு எதிராக ஒரு
இல்ல, டெலிகிராம் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆப்பை நம்ம கிரியேட் பண்றோம், அந்த ஆப்பை வந்து தவறா யூஸ் பண்றதுக்கும் அந்த அந்த தவறா யூஸ் பண்றதுக்கு அந்த ஆப்பும் அந்த ஆப்போட சிஇஓவும் எப்படி காரணமா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கரெக்ட். இப்ப நீங்க இந்த பேட்டியில என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறீங்க. நான் இந்திய அரசுக்கு எதிராவோ, அமெரிக்க அரசுக்கு எதிராவோ ஒரு கருத்து சொல்லிடுறேன். வைரலா போயிட்டு இருக்கு. இப்ப அது வந்து ஒரு சாதி கலவரத்தை வந்து தமிழ்நாட்டுல திறந்து விட்டுருச்சு. இப்ப போலீஸ் வந்து இந்த கண்டென்ட்டை நெட்ல இருந்து டவுன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் என்ன செய்யணும்?
போலீஸ்க்கு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? அவங்க பண்றதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கன்டென்ட் எங்க ஸ்ப்ரெட் ஆகுதோ அந்த இடத்தாண்டெல்லாம் ரிக்வெஸ்ட் குடுத்து டவுன் பண்ணுவாங்க. முதல்ல உங்க சேனல உங்கள தொடர்பு கொண்டு, இல்ல சார் அது வந்து இப்ப ஒரு கலவரம் உண்டாயிடுச்சு. அவர் பேசுனதுனால நீங்க டவுன் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. நீங்க உடனே அத பிரைவேட்ல போடுவீங்க, இல்ல டெலீட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா ஃபேஸ்புக் மாதிரியானவங்களுக்கு எல்லாத்தையும் தெரியப்படுத்தி, அந்த வீடியோ வைரல் ஆகுறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி, அந்த வீடியோவ டவுன் பண்ணாதான் உங்களால கலவரத்த கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு வச்சுங்க. இதுதான். அப்ப இப்ப போலீஸ்க்கு எங்க டெலிகிராம் கிட்ட பிரச்சனையா இருக்குன்னா, இந்த ரிக்வெஸ்ட்ட ஹேண்டில் பண்றதுல டெலிகிராம் ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு உங்கள பத்தி ஒரு ஒரு உங்களுடைய நியூடான ஒரு படத்தை எடுத்து உங்கள பிடிக்காதவர் வந்து டெலகிராம்ல பரப்பி, இவர் வந்து உங்கள பத்தி ஒரு ஃபேக் வீடியோ கிரியேட் பண்ணிட்டாரு. நீங்க வந்து ஆபாசமா இருக்கிற மாரி. அந்த வீடியோவ பரப்புறாரு. இப்ப நீங்க போய் கம்ப்ளைண்ட் குடுக்குறீங்க. எஃப்ஐஆர் குடுக்குறீங்க. சார் என் மானமே போயிட்டு இருக்கு சார். எல்லாரும் பரவிட்டு இருக்கு. டெலகிராம்ல அது பாட்டுக்கு பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, சோ போலீஸ் ப்ரொசீஜர் என்னன்னா எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போட்டு டெலகிராமுக்கு அனுப்புவாங்க. இந்த மாரி இந்த பர்ட்டிகுலர் வீடியோவ நீங்க வந்து உங்க ஆப்ல இருந்து டவுன் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ ஒரு ஆப் ஓனர் என்ற முறையில இந்த மாரி உலகம் முழுக்க வரக்கூடிய போலீஸ் ரிக்வெஸ்ட்கள ஹேண்டில் பண்ணி, அந்த வீடியோக்களை டவுன் பண்ண வேண்டிய பொறுப்பு அந்த மாடரேட்டர் குரூப்ப வந்துட்டு அந்த அந்த நிறுவனம் உருவாக்கி இருக்கணும். இப்ப அந்த நிறுவனம் அத ப்ராப்பரா பண்ணல அப்படின்னு சொன்னா, அதுக்கு யார் பொறுப்பு? சிஇஓ தானே பொறுப்பு. அப்படிங்கிற முறையிலிருந்து இத கைது பண்ணியிருக்காங்க.
ஓகே, இதை தாண்டி இந்த விஷயத்துல வேற என்ன பேச வேண்டியது இருக்கு சார்?
இல்ல இந்த விஷயத்துல நம்ம வந்துட்டு உண்மையாவே விவாதிக்கணும் அப்படின்னாக்கா, கருத்து சுதந்திரம் வெர்சஸ் ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறத மிகப்பெரிய விவாதமா எடுத்துட்டு போனோம். நல்ல அதாவது வந்துட்டு ஒரு மோசமான சமூக சூழல் என்னன்னா, எது முக்கியமான விவாதமோ அது இங்க நடக்கவே நடக்காது. இன்னைக்கு எந்த நடிகர், நடிகையை பத்தி விவாதம் நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியல. இப்போ டெலகிராமே பார்த்தீங்கன்னா, நீங்க அது வந்துட்டு இப்போ நீங்க ஒரு சினிமாவ டவுன்லோட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். காசு குடுத்து நீங்க Netflixல பார்க்க தேவையில்ல. நான் நல்ல HD copy download பண்ணா டெலிகிராம் ஒரு நல்ல சைட்டா இருக்கு. போறீங்க, பண்ணிறீங்க. நீங்க அது வரைக்கும் தான் நீங்க பார்க்குறீங்க. ஆனா அந்த டெலிகிராம் பயன்படுத்தி நெறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. நான் வந்து தெரியாம ஒரு வாட்டி நான் ஒரு எக்ஸ்பெரிமென்ட்டா பண்ணேன். நான் ஒரு சினிமா டவுன்லோட் குரூப்ல போய் ஒரு தமிழ் சினிமா ஜாயின் பண்ணேன். என்னதான் பண்றாங்கன்ட்டு. ஒவ்வொரு தமிழ் சினிமா டவுன்லோட் குரூப்புமே 30 நாள் கழிச்சு, கொஞ்ச நாள் கழிச்சு இன்வெஸ்ட்மென்ட் குரூப்பா மாறிடுறாங்க. நீங்க ஒரு 1000 பேர், 2000 பேர் சேர்ந்த உடனே, அது அவன் இன்வெஸ்ட்மென்ட் குரூப்பா, கிரிப்டோ கரன்சி இன்வெஸ்ட்மென்ட் குரூப்பா மாறுச்சு. நம்ம 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம 2 பேருமே நெறைய இந்த கிரிப்டோ ஸ்கேம்ஸ பத்தி வீடியோஸ் போட்டிருக்கோம்.
ஆமா,
மாத்திடுறாங்க. அப்ப அதுல இருந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அவங்க எவ்வளவு சைக்காலஜிக்கலா வந்துட்டு ஏதோ ஒரு புது ஸ்கேம் ஒண்ணு வந்துட்டு ரிலீவ் பண்ணி நம்மளே ஏமாந்துருவோம். இப்ப நானே கொஞ்சம் ஒரு மொமெண்ட்ல வந்துட்டு, ஓ! இந்த கிரிப்டோல இப்படிலாம் லாபம் வருதா? இந்த இன்வெஸ்ட்மென்ட்ல வருதான்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுக்கு பணத்த குடுத்திருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப நீங்க ஒரு சினிமா டவுன்லோட் பண்றவரா நீங்க போறீங்க.
Okay
எனக்கு நல்லது தானே ஃப்ரீயா சினிமா கிடைக்குதுன்ட்டு. ஆனா அந்த சினிமா உங்களுக்கு ஃபோன்ல வரும்போது அது மால்ஷியஸ் மால்வேர் இல்லாத வீடியோவா வருதான்னு நமக்கு தெரியுமா? அந்த குரூப்ஸ் வந்துட்டு இன்வெஸ்ட்மென்ட் ஸ்கேம்ஸ் பண்றாங்க. ரொமான்ஸ் ஸ்கேம் பண்றாங்க. அப்ப நீங்க வந்துட்டு சினிமா டவுன்லோட் பண்ற வரைக்கும் உங்களுக்கு டெலிகிராம் ரொம்ப நல்ல ஆப்பா தெரியும். ஆனா அதுல நீங்க ஒரு விக்டிமா மாட்டிக்கிட்டீங்க. உங்கள பத்தி ஒரு வீடியோ வெளிய போகுது. இல்ல உங்க பணம் போயிடுச்சு. போலீஸ் கிட்ட போய் நிக்கிறீங்க. அப்ப போலீஸால கண்டுபிடிக்க முடியாது.
okay
இப்ப இதனுடைய முழு இதை எப்படி பார்க்கணும்ன்றத நான் மக்கள் கிட்டயே விட்டுறேன். நான் உங்களுக்கு எதுவுமே சொல்லல.
okay
நீங்க வந்துட்டு டெலகிராம்னால எனக்கு வந்து நான் சினிமா ஈஸியா டவுன்லோட் பண்ணிக்கிறேன், ஃபைல்ஸ ஷேர் பண்ணிக்கிறேன், என்னுடைய பிரைவசிய நான் வந்து காப்பாத்திக்கிறேன் அப்படிங்கிற மொமெண்ட்ல இருந்து பார்த்துட்டு அது நல்லதுன்னு சொல்ல போறீங்களா? இல்ல இதையே சைபர் கிரிமினல்ஸ் உங்களை மிஸ்யூஸ் பண்ணி நீங்க போலீஸ் கிட்ட போய் நிற்கும் போது எந்த ஆக்ஷனுமே போலீஸ் எடுக்க முடியாம இருக்கிறத வச்சு அந்த ஆப் ஒரு டேஞ்சரஸ் ஆப்னு முடிவு பண்ண போறீங்களா அப்படிங்கிறத எல்லாரும் சொல்ற மாதிரி நானுமே மக்கள் தான் முடிவு எடுக்கணும். நம்ம வந்து இது சரி தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் உங்ககிட்ட கருத்தையும் திணிக்கல, மக்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆனா நான் டெலிகிராம்னுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டுத்தையுமே மக்கள் முன்னாடி வச்சுட்டேன்.
ஓகே. இப்போ இந்த ஸ்கேம்னு இல்லை சார், டெலிகிராம்னு எடுத்துக்கிட்டாலே இந்த மூவி பைரசி எல்லாரும் அந்த டீம் சொல்றது எல்லாருமே சொல்றதுன்னா டெலிகிராம் தான் மிகப்பெரிய ஒரு த்ரெட்டனா இருக்கு அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு இப்போ எண்டுன்னு எடுத்துக்கலாமா இத?
இல்ல இல்ல இல்ல, என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்துட்டு இப்போ என்ன தெரியுங்களா, அந்த பிரைவசி டெக் அப்படிங்கிற அந்த குரூப் இருக்காங்க இல்லையா, அவங்கள பத்தி நான் என்னுடைய புக் டார்க் நெட்னு புக்ல எழுதியிருக்கேன்.
ஆமா.
அவங்கள வந்து அகோரிஸ்ட்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு ஜூலியன் அசாஞ்சே எல்லாம் அந்த குரூப்ல இருந்து வந்தவர் தான். அவங்க ஒரு மிகப்பெரிய டெலிகிராம் போச்சுன்னா இன்னொன்னு ஒண்ணு உருவாக்குவாங்க. ஏன்னா அதுவுமே ஆக்சுவலா பாத்தீங்கன்னா என் புக்லயும் என்னுடைய வாதமும் அப்படி ஒரு பிரைவசி இது தேவைப்படுது.
ஓகே
எங்க பிரச்சனை ஆகுதுன்னா தப்பானவர்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணும்போதுதான் பிரச்சனை ஆகுது. இப்போ நமக்கு வந்துட்டு கருத்து சொல்ற உரிமை முழுக்க இருக்கா? ஒருத்தங்க தப்பு பண்ணாங்க, ஒரு அரசே தப்பு பண்ணுதுன்னா கூட நம்மளால அது கருத்து வெளிப்படையா சொல்ல முடியல. நம்மள போட்டு நம்ம ஐடென்டிட்டி தெரிஞ்சுன்னா புரட்டி எடுத்துருவாங்க. அப்ப மக்களுக்கு வந்து அந்த கொதிக்கிற ஒரு உணர்வுக்கு பிரைவசியா கருத்து சொல்ற உரிமை வந்து வேணும். அப்படிங்கிற முறையில இந்த பிரைவசி டெக் நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஆனா அதையே சைபர் இல்ல வந்துட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஆபத்தா இருக்கு. எத்தனை கோடி படங்கள் அது உள்ள இருக்கும். அப்ப இந்த பிரைவசி டெக் வந்து அவங்க வந்து ஒரு யுத்தோப்பியன் கனவு காண்றாங்க, எல்லா மக்களும் உள்ள வரும்போது இது சரியா போயிடும் அப்படின்ட்டு. அதனால ஒரு எண்ட் அப்படின்லாம் சான்ஸே கிடையாது. முதல்ல டெலகிராமுக்கே எண்டெல்லாம் கிடையாது.
ஓகே
அவர் மிக சீக்கிரமா வெளியே வந்துருவார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறோம். அதனால இது ஒருவேளை டெலகிராமே இழுத்து மூடுறாங்கன்னு வச்சுப்போமே, there will be another privacy tech இதே மாதிரி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும்.
ஓகே. ஆமா, இவரே இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு சோசியல் பிளாட்ஃபார்ம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் 2013ல நினைக்கிறேன், அப்பதான் டெலிகிராமே ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
இதெல்லாம் வந்து ஆமா.
ஸோ இப்போ என்ன?
இதுல இன்னொன்னு இருக்கு. சொல்லுங்க, சொல்லுங்க.
ஓகே, சொல்லுங்க சார்.
இல்ல, இதுல ரஷ்யன் கன்ஸ்பைரசி ஒரு ஆங்கிள் இருக்கு. டெலிகிராம் முழுக்க முழுக்க ஆரம்ப காலத்துல இருந்தே ரஷ்ய அரசு வந்து முழு கட்டுப்பாட்டுல வச்சுக்கிட்டு இருக்கு. அவர் வந்து ரஷ்யாவுல பிறந்தவர். ஆனா அவரு துபாயில தான் டெலிகிராம் கம்பெனி வச்சுக்கிட்டு இருக்காரு.
துபாய்.
அவருடைய குடியுரிமையும் துபாய் மற்றும் பிரான்ஸ் தான் இருக்கு. அவர் இப்ப வேற நாட்டுக்கான குடியுரிமை கோரிக்கிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கே என்னன்னா, நீங்க போய் நியூஸ் செய்திகள்ல போய் பாருங்க, ரஷ்யானுடைய மந்திரிகள் எல்லாருமே இதை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவரை காப்பாற்றுவதற்கான எல்லா முயற்சிகளையும் பிரான்ஸ் டிப்ளோமசி மூலியமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
Okay
சோ அதுவும் ஒரு conspiracy இருக்கு.
okay okay
இப்போ கைதே வந்துட்டு ஹியூமன் டிராபிகிங், சைல்ட் ஃபைல்ஸ் விட அவங்க முக்கியமா சேர்க்கறது என்னன்னா, உக்ரைன் ரஷ்யா பத்தி அளவுக்கு அதிகமான மிஸ்இன்ஃபர்மேஷன் டெலகிராம்ல தான் பரவி இருக்கு. சோ இதை வந்து ஒரு அமெரிக்கன் ஆங்கிள் இருந்து பாத்தீங்கன்னா, ரஷ்யா வந்து டெலகிராம உலகம் முழுக்க கண்ட்ரோல் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்கன்ற ஒரு கன்ஸ்பைரசியா அவங்க வச்சிருக்காங்க.
okay
சோ இந்த ஆங்கிளும் ஒண்ணு இருக்கு.
okay
சோ இது வந்து அப்படி ஒரு ரஷ்யா வெர்சஸ் யுஎஸ் அப்படிங்கிற மாதிரி மாறி கூட போலாம். ஆனால் பிரைவசி டெக் எல்லாம் நீங்க மூடவே முடியாது. டெலிகிராம் போச்சுன்னா இன்னொரு பிரைவசி டெக் வரும்.
okay
ஆனா அதனுடைய ஆமா, அரசுகள் வந்து அது பின்னாடி ட்ரேஸ் பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க.
okay
மக்கள் இப்படியான ஒன்ன பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இப்ப தமிழ் ராக்கர்ஸ்ன்னு முன்ன வெப்சைட்ல வந்துட்டு இருந்தது. அப்புறம் VPN வச்சு டவுன்லோட் பண்ணாங்க. அப்புறம் டெலிகிராம் வந்தது. ஸோ ஒன் டெக்கை நீங்க மூடும்போது இன்னொன்னு இன்னொன்னு வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது இன்டர்நெட்னுடைய கட்டமைப்பு அப்படிதான் இருக்கு. அதனால there is nothing like end card.
Okay. இப்போ ஒரு ஆப் வந்து மொத்த கண்ட்ரிக்கும் ஒரு த்ரெட்டனா மாறுதுன்றதுன்றது கண்டினியூஸா நடந்துகிட்டே இருக்குல்ல சார்?
அது என்னன்னா சார், இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஆப்ன்னு நீங்க வச்சீங்கன்னா, இப்ப இந்திய அரசினுடைய இது என்ன? நீங்க ஒரு ஆப்ன்னு ஒண்ணு
இல்ல, நான் எந்த கோட்ல நான் சொல்றேன்னா, இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மைக்ரோசாஃப்ட்ல ஒரு சின்ன இஷ்யூ வந்துச்சு, டெக்னிக்கல் ஃபால்ட்டா ஒரு இஷ்யூ வந்துச்சு. அதுவும் ஆன்டி வைரஸ் கம்பெனி சார்ந்த ஒரு இஷ்யூ வந்துச்சு. அதனால ஏகப்பட்ட துறைகள் வந்து முடங்குச்சு. இந்திய விமான சர்வீசஸ்லாம் வந்து இந்திய விமான சேவைலாம் பாதிக்கப்பட்டுச்சு. ஸோ டெக்கை நம்பி அந்த உலகம் இயங்க இயங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது தான் அது ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம் நிறைய. இப்போ இந்த மாதிரியான ஒரு சின்ன நிறுவனங்கள் இல்ல ஒரு சின்ன ஆப், அந்த நிறுவனங்கள் நடத்துற ஆப்னால ஒரு மிகப்பெரிய த்ரெட்ன்றத இந்த மாதிரியான ஒரு சர்க்கிள் இருக்குல்ல சார், இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம்.
இது எந்த அளவுக்கு நம்ம கவனம் செலுத்த வேண்டிய தேவை வருது?
இல்ல அது இந்திய அரசுக்கு ஒரு ரெகுலேஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு. இப்ப ஒரு சின்ன ஆப் நீங்க சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட யூசர்ஸ் வரைக்கும் இந்திய அரசும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா, நீங்க ஒரு ஆப்ல பணத்த வாங்குறீங்க, ஒரு ஆப்ல அதிகமான யூசர்ஸ் உள்ள போறாங்க, டேட்டாவ கலெக்ட் பண்றாங்கன்னும் போது இந்திய அரசு உள்ள வந்துரும். நமக்கு ஒரு ப்ராப்பர் ரெகுலேஷன் இருக்கு. நீங்க அதுக்கான டேட்டா சர்வர்ஸ இந்தியாவுல வச்சிருக்கணும்.
ஓகே
இந்த மாதிரியான அந்த இன்டர்மீடியேட்டரி லா இருக்கு இல்லையா? ஒருத்தர ரிக்வெஸ்ட் ஹேண்டில் பண்றதுக்காக ஒரு ஆபீசர நீங்க நியமிக்கணும். அந்த ஆபீசர் இந்திய அரசு கிட்ட இருந்து வர ரிக்வெஸ்ட் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி வித்தின் இத்தன நாளுக்குள்ள பதில் சொல்லி ஆகணும். இதெல்லாம் இந்திய அரசு ஒரு உடன்படிக்கை போட்டு நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்திய அரசுக்கு இந்த கண்டிஷன்ஸ் எதுவுமே இது பண்ணலைன்னா டிக்டாக்க பேன் பண்ண மாதிரி டெலிகிராம பேன் பண்ணுவாங்க. ஆனா பிரைவசி டெக்ல என்ன பிரச்சனைன்னா, நீங்க லீகலி பேன் பண்ணிடலாம்.
ஓகே
பிளே ஸ்டோர்ல அப்படிலாம் கிடைக்காது. ஆனா VPN use பண்ணி அக்சஸ் வந்து பாசிபிளா இருக்கும்.
ஓகே.
அதுதான் பிரைவசி டெக்னுடைய. அப்ப அதையும் திருப்பி இந்திய அரசால் தான் ஹேண்டில் பண்ண முடியும். நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் குடுக்கலாம்னா, ஒரு காமன் மேன்னா if it is very த்ரெட்டனிங்னா அந்த ஆப்ப பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற வரைக்கும் தான் நம்மளால நம்ம இப்ப இந்த அவேர்னஸ் வீடியோஸ்லாம் அவ்வளவுதான் குடுக்க முடியும். இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு அளவுக்கு மேல மக்கள் உள்ள வரும்போது, இது ஒரு தேச பாதுகாப்பு, இந்திய அரசு அப்படின்னு அதனுடைய கண்ட்ரோல் பாயிண்ட் வந்து அவங்க கிட்ட போயிடும். அது நம்ம கிட்ட போயிடாது. நீங்க மக்கள் கிட்ட அத குடுக்க முடியாது. நீங்க பாதுகாப்பா அப்படின்னு சொல்லும்.
இப்ப 2018ல வந்து டெலிகிராம்கிட்ட இருந்து அங்க பயனர்களோட டேட்டாவை கேட்டது அரசு. அதனால அதை வந்து டெலிகிராம் வந்து கொடுக்க மறுத்துட்டாங்க. ஸோ அதனால அது வந்து 2018ல தடை செய்யப்பட்டுச்சு. அப்புறம் 2021ல மறுபடியும் அந்த தடை நீக்கம் செய்யப்பட்டுச்சு அப்படின்ற ஒரு செய்தியையும் பார்க்க முடியுது. இப்ப அரசு ஒரு அப்ளிகேஷன் தரவு கேட்கும் போது அதை கொடுத்துதான் ஆகணுன்ற ஒரு இது வருது. ஸோ இதுல வந்து எப்படி இந்த டேட்டா பிரைவசி, அப்புறம் வந்து அரசு நீங்க சொன்ன மாதிரி தேச பாதுகாப்பு எல்லாமே இன்வால்வ் ஆகும்போது ஒரு அரசு இதுல வந்து இப்போதைக்கு கவனம் செலுத்துறது அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது இல்ல சார்?
இல்ல அதிகமா இருக்கணும். ஏன் அப்படின்னா, நீங்க தான் இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் சொன்னீங்க. கிரவுட் ஸ்ட்ரைக் அட்டாக் நடந்தபோது, அது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை பெருமளவு பாதிக்கக்கூடிய நிர்பந்தங்களை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு நம்ப மேலும் மேலும் இன்டர்நெட் அண்ட் மொபைல் கம்யூனிகேஷன் நெட்வொர்க்குள்ள மக்கள் உள்ள வந்துகிட்டே இருக்காங்க. முன் அதனுடைய பயனாளர்கள் இந்தியாவிலேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா, தினம் தினம் அதிகமாயிட்டே அதிகமாயிட்டே போறாங்க. அப்ப நெறைய பேர் உள்ள வந்துகிட்டு இருக்காங்கன்னும் போதுட்டு, இது இந்திய அரசு எந்த அளவுக்கு கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, இதுதான் முதல் பிரிஃபரன்ஸா எடுத்துக்கணும். ஏன்னா, நீங்க வந்துட்டு நெறைய பயனாளர்கள் இந்தியாவில இருந்து போறீங்க. உங்களுடைய எக்கனாமியினுடைய பேக்போன், செக்யூரிட்டி பேக்போன் 2மே இன்டர்நெட்டும், மொபைல் கம்யூனிகேஷனும் சார்ந்து இருக்கு. அதுல பயன்படுத்தக்கூடிய ஆப்கள்ல இருக்குன்னும் போதுட்டு, இது வந்து ஹையஸ்ட் பிரியாரிட்டி வரும். எப்படி ஒரு நேஷனல் டிசாஸ்டர் என்ன பிரியாரிட்டி குடுப்பாங்களோ, ஒரு ஆர்மிக்கு என்ன பிரியாரிட்டி கொடுப்பாங்களோ அதற்கு நிகரான பிரியாரிட்டி தான் நம்ம இந்திய அரசு கொடுத்து வச்சிருக்கு. அதனாலதான் நீங்க கிரவுட் ஸ்ட்ரைக் எல்லாம் பாத்தீங்கன்னா உடனடியாக அவங்க வந்துட்டு central emergency information technology agencies உடனடியாக அதை வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துறாங்க.
ஆமா,
இப்போ வந்து நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்டோட இணைஞ்சு உங்களுக்கு மெசேஜஸ் வரும், ஒரு அலர்ட்டோட ஒரு மெசேஜஸ் வரும். அந்த மாதிரி வந்துட்டு மெசேஜஸ்ல தெரியப்படுத்துறாங்க. சைபர் கிரைம் அவேர்னஸ் RBI மூலியமா பண்றாங்க. அப்ப இதை வந்துட்டு அரசு எப்படி பார்க்கணும்னா ஹையஸ்ட் ப்ரிஃபரன்ஸோட தான் பார்க்கணும். இப்ப இதுல இந்திய அரசினுடைய நிலைப்பாடு என்ன நமக்கு இப்ப வரைக்கும் தெரியல.
ஓகே.
டெலிகிராம் விஷயத்துல இந்திய அரசு
இல்ல இப்போ விசாரணை, இந்திய அரசும் விசாரணையை தொடங்கியிருக்கு டெலிகிராம் குறித்து அப்படின்ற மாதிரி செய்திகள் வருது.
ஏன்னா அது வந்து ரொம்ப நாளாவே டெலிகிராம் கிட்ட கொடுக்குற ரிக்வெஸ்ட்கள் வந்துட்டு பல்வேறு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து கம்ப்ளைண்ட் சேகரிச்சுக்கிட்டே தான் போகுது. அவங்க ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது இல்லன்ட்டு. இப்ப ஒரு கைதுக்கு அப்புறமாக வந்துட்டு இந்திய அரசு என்ன நிலைப்பாடு எடுக்க போகுது, அவங்க டெலிகிராம் கிட்ட இருந்து என்ன மாதிரி டிமாண்ட்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம இப்ப கூர்ந்து கவனிக்கணும்.
ஓகே.
அடுத்தடுத்து வர நாட்கள்ல நமக்கு இன்னும் தெளிவு கிடைக்கலாம்.
இப்போ இந்த செய்தி டெலிகிராம் சிஇஓட கைது குறித்து உங்களோட பார்வை என்ன சார்? ஜென்ரலா சொல்லக்கூடிய இது எதை உணர்த்துது?
அதுதான் என்னன்னா என்னுடைய பார்வை ரெண்டு விதமா நான் பாக்குறேன். ஒண்ணு, checking, drug alert, cyber criminal point of வியூல இருந்து இதை நான் வரவேற்கிறேன். ஏன்னா நம்ம எங்கேயோ, ஏன்னா அந்த விக்டிம்ஸை பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஏழைகள்லாம் ஏமாந்துருக்காங்க, நிறைய கொலைகள் தற்கொலைகள்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது இது வரவேற்கணும். ஏன்னா அது ஒரு ரெகுலேஷனுக்குள்ள வரணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து உறுதியா நம்புறேன். ஆனா டிஸ்இன்ஃபர்மேஷன், அதுவும் ரொம்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வலதுசாரிகள் உருவாக்கக்கூடிய கன்ஸ்பிரசி தியரிஸ் அப்படிங்கிற முறையிலையும் அது வந்து ஒரு ரெகுலேட்டரி மீடியமா இருக்கணும். இது ரெண்டுத்துலயும் என்னுடைய இது நான் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு, ரெகுலேஷன் பண்ணணும் அப்படிங்கிறது. But on the other end ஒரு பிரைவசி டெக் சப்போர்ட்டரா பாத்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு அதை ரெகுலேட் பண்றோன்ற முறையில வந்து அரசுகள் சென்சார்ஷிப்குள்ள முழுக்க எடுத்துக்கிட்டு வந்து ஒரு டெக் அத்தாரிட்டேரியனாவும் டெலிகிராம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற முறையிலையும் வந்துட்டு இதை நான் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருந்துமே கவனமா பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்குமே நடந்துடக்கூடாது. ஒண்ணு ரொம்பவும் லூஸ்ல விட்டுறக்கூடாது,
ஓகே, பாதுகாப்பையும் உறுதி செய்யணும், அவங்க சைடுல இந்த கருத்துரிமையும் பாதுகாக்கப்படணும்னு சொல்றீங்க.
கருத்துரிமையும் பாதுகாக்கணும். இது ரெண்டுத்துமே ஒரு அளவா ஒரு பேலன்ஸ்டா நடக்கணும். எந்த எக்ஸ்ட்ரீமுக்குமே போயிடக்கூடாது அப்படிங்கிற வருத்தத்தோட கவனமா பாத்துக்கிட்டு இருக்கேன்
ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு.
நான். மிக்க நன்றி.